ஸோ வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை பொறுத்தவரையும் முக்கியமான பதவிகளில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி பார்ட் ஒன் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதற்குண்டான வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதுவரையும் பார்க்காதவங்க அந்த வீடியோ பதிவை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தற்போதைய இந்தியாவில் முக்கியமான போஸ்டிங்கில் எந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், தற்போதைய இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு மல்லிகார்ஜுன் கார்கே அப்படின்றவங்க தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய தலைமை கணக்கு தணிக்கையாளராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு கிரிஷ் சந்திர முர்மு அப்படின்றவங்க இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினான்காவது தலைமை கணக்கு தணிக்கையாளராக இருக்கக்கூடியவங்க. ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய தலைமை கணக்கு அதிகாரியாக இருக்கக்கூடியவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு எஸ் எஸ் துபே அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது தலைமை கணக்கு அதிகாரியாக இருக்கக்கூடியவங்க. ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு அருண்குமார் மிஸ்ரா அப்படின்றவர் இருக்கார். சரிங்களா? அதுக்கப்புறம் தற்போதைய தேசிய மகளிர் ஆணைய தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமதி ரேகா சர்மா அப்படின்றவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு பிரியங்க் கனுங்கா அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய மத்திய வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு அர்ஜுன் முண்டா அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தற்போதைய மத்திய புவி அறிவியல் துறை அமைச்சராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு கிரண் ரிஜிஜு அப்படின்றவர் தான் இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் முதல் பெண் தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமதி நீனா சிங் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தற்போதைய இந்திய கிரிக்கெட் அணி தேர்வுக்குழு தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு அஜித் அகார்கர் அப்படின்றவர் தான் இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய இந்திய கடலோர காவல்படையின் தலைமை இயக்குனராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ராகேஷ் பால் அப்படின்றவர் இருக்கார். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது இந்திய கடலோர காவல்படையின் தலைமை இயக்குனராக இருக்கக்கூடியவர். ஸோ அதுக்கப்புறம் இந்திய புவியியல் ஆய்வு மையத்தின் தலைமை இயக்குனராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ஜனார்த்தன் பிரசாத் அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் தலைமை செயல் அதிகாரியாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு அமித் அகர்வால் அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய யூபிஎஸ்சி தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு மனோஜ் சோனி அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ரகுராம் அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய சிஎஸ்ஐஆரின் முதல் பெண் தலைமை இயக்குனராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமதி ந கலைச்செல்வி அப்படின்றவங்க இருக்காங்க. சரிங்களா?
ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், தற்போதைய இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் முதல் பெண் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமதி பி டி உஷா அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய சட்ட ஆணையத்தின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ரிதுராஜ் அவஸ்தி அப்படின்றவர் இருக்கார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது சட்ட ஆணையத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர். ஸோ இவருக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி எஸ் சவுகான் அப்படின்றவர் இருபத்தி ஓராவது சட்ட ஆணையத்தின் தலைவராக இருந்திருக்காரு. ஸோ இப்போ இருபத்தி ரெண்டாவது சட்ட ஆணையத்தின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ரிதுராஜ் அவஸ்தி அப்படின்றவர் இருக்கார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய மத்திய நேரடி வரிகள் வாரிய தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு நிதின் குப்தா அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தற்போதைய இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் முதல் பெண் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமதி மாதவி புரி புச் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தற்போதைய மத்திய அமைச்சரவை செயலாளராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ராஜீவ் கௌபா அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தேசிய பசுமை தீர்ப்பாய தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு நீதிபதி பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா அப்படின்றவர் இருக்கார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய இந்திய இராணுவத்தின் மருத்துவ சேவை பிரிவின் முதல் பெண் தலைமை இயக்குனராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமதி சாதனா சக்சேனா அப்படின்றவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய பாகிஸ்தானின் இந்திய தூதரகத்தின் தலைமை அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ள முதல் பெண் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமதி கீதிகா ஸ்ரீவஸ்தவா அப்படின்றவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் பூனேயில் உள்ள இந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ஆர் மாதவன் அப்படின்றவங்க தான். அதுக்கப்புறம் தற்போதைய பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் பொது செயலாளராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு இந்திரமணி பாண்டே அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய இந்திய மல்யுத்த சங்க தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு சஞ்சய் சிங் அப்படின்றவங்க தான். அதே மாதிரி தற்போதைய இந்திய ஹாக்கி அமைப்பின் தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு திலீப் திர்கி அப்படின்றவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய நபார்டு தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு சாஜி கேவி அப்படின்றவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் தற்போதைய இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு அமுல் மஜும்தார் அப்படின்றவங்க. ஸோ இறுதியாக தற்போதைய பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் முதன்மை தலைமை இயக்குனராக இருக்கக்கூடியவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு மணிஷ் தேசாய் அப்படின்றவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பதிவு கம்ப்ளீட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இப்போ நம்ம பார்த்த டாப்பிக்லேருந்து ரெண்டு அல்லது மூன்று கேள்விகள் வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோவை ரெஃபர் பண்ணுங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்த டாப்பிக்கை நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கணும் அப்படின்றதுக்காக இதற்குண்டான கொஸ்டின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். Thank you. Dhuruvam academy Karthik.